மரத்தடியில் வகுப்பெடுக்கிறார் ஆசிரியர், கற்றுக் கொடுக்கிறது மரம் என்று ஒரு கவிதை. செருப்பில் ஏறி பார்த்து காலுக்கு பொருந்தாமல் இறங்கி செல்கிறது எறும்பு. அந்த எறும்புக்கு இருக்கிற நாகரிகம் இன்னைக்கு பல பேர் கிடையாது. இஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கங்கள். சுஜாதாவுக்கு அது பிடிச்சி போச்சு. அவனை கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு, எது நீ, எது கீழே எது மேலே நான் கேட்குற, இப்போ நீ கீழே இருக்கிற நான் மேலே இருக்கிறேன். அவன் கேட்டானா, எது நீ எது நான் அப்படின்னு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அனைவருக்கும் வணக்கம். இது என்னுடைய விழா. நான் நீண்ட நேரம் பேச முடியாது. என்ன பேசுவதுன்னு தெரியவில்லை, ஏதோ பேசினேன் என்று பாக்கியராஜ் சார் சொன்னார். இளம்பிறை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கரடி வித்தக்காரன் எடறி விழுந்தா கூட வித்தை தானா. கடரி வித்த கரடி வித்தக்காரரு எடறி விழுந்தா கூட வித்தை தான். தெரியாமல் உள்ள எடறி விழுந்துட்டா கூட அது வித்தையில் ஒரு பகுதியாக பார்க்கப்படுமா பார்வையாளரால் வித்தை. அது போல் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். இந்த மேடையில் இருக்கிறவர்களில் நீங்கள் தான் வயதில் மூத்தவர். நானெல்லாம் உத்தரமேரூரில் ஒரு மாத சம்பளம் வா இரநூறுவா, இது இருபது ரூபா வார சம்பளத்துக்கு வேலை செய்யும் போதே வார வாரம் பதினெட்டு ரூபாய்க்கு ஜிப்பா துணி வாங்கிடுவேன். உங்களால் ஜிப்பா துணி வாங்கி அது எம்ப்ராய்டிங் பண்ணுறதுக்கு காஞ்சிபுரத்துக்கு வரணும். அது பஸ்ஸுக்காரன் காசு கேட்குறான்னு உத்தரமேருந்து காஞ்சிபுரத்துக்கு சைக்கிளே வந்து ஜிப்பா தைச்சிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு போனால் யாருமே பார்க்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்படுவேன். அதே போல் கண்ணாடி தேவையே படலை என் கண்ணுக்கு கண்ணாடி. இருந்தாலும் சென்னைக்கு வந்து எனக்கு இப்போ நினைவு இருக்குது, பாரிமுனையில் அமர் ஆப்டிகல்ஸ்னு ஒரு கடை, பேரோட சொல்கிறேன், இப்போ அந்த கடை இருக்குது, அமர் ஆப்டிகல்ஸ். அங்கே வந்து அறுபது ரூபாய்க்கு கண்ணாடி வாங்கினேன். போயிட்டு தேவைப்படாத கண்ணு கண்ணாடி போட்டுக்கிட்டு ஜிப்பா போட்டுக்கிட்டு நான் பட்டப்பாடு எனக்கு தான் தெரியும். நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினீர்கள். கலை இலக்கிய துறைக்கு நான் வருவதற்கு அந்த எண்பதுகளில் எனக்கு ஒரு காரணமாக இருந்தீர்கள். நீங்கள் ஒரு இலக்கியவாதி அல்ல என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் உங்கள் செயல்பாடுகள் எல்லாம் ஒரு இலக்கிய தரம் சார்ந்தவை. பாக்யா பத்திரிகை அப்படித்தான், அழகழகான பத்திரிகை, அதில் இருக்கிற பொன்மொழிகள். அப்துல் ரஹ்மான் லிங்குசாமி சொன்னார், ஆலாபனை தொடர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியது. அந்த விருதுக்கு அந்த இந்த பத்திரிகையிலே அந்த தொடர் வந்தது என்றால் சார் பாக்யா பாக்யராஜ் சார் நடத்தின பாக்யா பத்திரிகையில தொடர் வந்தது. அதுக்கு தான் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது. குட்டி கதைகளை தொடங்கி வச்சு ஒரு நியாயம் கற்பிச்சு, ஒரு அழகழகாக இருக்கும் குட்டி கதைகள்லாம். ஒரு ராஜா வராரு, ராஜா வந்த உடனே எல்லாம் திரட்டி திரட்டி அடிக்கிறாங்க, ஓரம்போ ஓரம்போ ராஜா வராரு. ஒருத்தன் கேட்குறான், யார் ராஜா? என்ன இப்படி கேட்குற? எதிர யானை மேலே வராருல அவர் தான் ராஜா. எது யானை? என்னோட திமிரு அவனுக்கு, கீழே நடந்தவதில்ல அதான் யானை, மேலே உட்கார்ந்துருக்காருல அவர் தான் ராஜா. எது கீழே எது மேலே? மறுபடியும் கேட்டான் நான். சார் சொன்ன கதை. கோபம் வந்து அந்த சிப்பாய் அவனை கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு, எது நீ எது கீழே எது மேலே நான் கேட்குற, இப்போ நீ கீழே இருக்கிற நான் மேலே இருக்கிறேன். அவன் கேட்டானா, எது நீ எது நான் அப்படின்னா.
எல்லாவற்றையும் துறக்க வேண்டும் என்பதற்கு வந்த குட்டி கதை அந்த கதை. தொடர்ந்து அதை படிப்பேன். அவர் தீவிரமான ரசிகர். அதே போலதான் அந்த லிங்குசாமி சொன்னது அந்த கதையில, கிழக்கு போகிற ரயில்ல ஒரு கல்யாண காட்சியில் ஒளிபெருக்கில சத்தம் கொடுத்துருப்பாங்க. கோனேரி குப்பம் கந்தசாமி அஞ்சு ரூபா, அவர் பத்து ரூபான்னு மொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதில் பேச்சோட பேச்சா மயிலு புருஷ சப்பானி அஞ்சு ரூபா அப்படின்னு சவுண்டு வரும், அவ்வளோதான். இது எவ்வளோ பெரிய இணக்கம் பாருங்க. மயிலுன்னு இருந்தாரு, மயிலுக்கு கண்ணு, மயிலு நான் கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு கொலையை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறாரு. நான் உனக்காக காத்திருப்பேன் மயில் சொல்கிறாங்க. ஜெயிலுக்கு போனார், தண்டனை அனுபவிச்சாரு, திரும்ப வந்தார், கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு இடத்துக்கு போயிருக்காரு, கல்யாணத்துக்கு போயிருக்காரு. அங்கே மொய் எழுதுற அளவுக்கு ஒரு பண்பட்டிருக்காரு. ஏன்னா அவர் எப்படி கவலைப்பட்டவர்னா, எவன் என்ன கோபாலகிருஷ்ணன் கூப்பிட்றான், எல்லாம் சப்பானி தான் கூப்பிட்றான்னு கவலைப்பட்டவர் அவர். அவர் கல்யாணத்தை வந்து மொழி எழுதியிருக்கிறார். ஆக தமிழ் இலக்கிய ஒரு சினிமா உலகத்தில் ஒரு புரட்டி போடுகிற தன்மையை செய்தவர், வெகு மக்களுக்கான களமாக க தமிழ் சினிமாவை மாற்றியவர், பெண்களுக்கான தாய்மார்களுக்கானதாக அதை மாற்றியவர், அவர்களை ரசிக்க வைத்தவர் என்றெல்லாம் அடுக்கி கொண்டே போனால் பாக்யராஜ் சார் அவர்கள் இருந்த வேண்டும். அவரை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இன்னொரு லிங்குசாமி சொன்னார், அவரையும் பார்க்க வேண்டும் ஆசைப்பட்டேன். ஆனால் இதே எனக்கு போதுமானது, நீங்கள் அதுக்காக முயற்சி பண்ண வேண்டாம் தோழர் லிங்குசாமி. அவரை சந்திக்கும் போது உடனே ஒரு கவிதை சொல்லுங்க, உடனே ஒரு கவிதை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பாக்யராஜ் சார் உடனே கவிதை சொல்லுங்க. ரொம்ப புத்தக காட்சியில் வரும்போது திடீர்னு சொல்றாரு, நீங்கள் அந்த கவிதை சொல்லுங்க, அந்த பை கவிதை சொல்லுங்க, யார்கிட்டயே சொல்லுங்கன்னு சொல்றாரு. திடீர் திடீர் திடீர்னு அந்த மாதிரி ஒரு இது இருந்தோம். லிங்குசாமி எங்கே சொன்னாலும் நான் உடனே கவிதை சொல்ல ஆரம்பிச்சிருவேன். அப்படிதான் ஆலமரம் கவிதை அவருக்கு சொன்னேன். அதான் பை கவிதையை பாக்யராஜ் சாருக்கு சொன்னேன். கண்ணிமிக்கும் நேரத்திலே என் கைப்பையை களவாடி கொண்டு போனவனை குறித்து கவலைப்படுகிறேன் நான். என்னால் யூகிக்க முடியாத ஒரு இடத்தில் வைத்து அதை பிரித்து அவன் எப்படியெல்லாம் குழம்பியிருப்பான். அவனையும் அழைக்கிற இலக்கிய கூட்ட அழைப்பவர்களை என்ன செய்ய போகிறான்? கொடுத்த கடனை கேட்டு என்னை மிரட்டி கொண்டிருக்கும் மனோகரனின் கடிதத்துக்கு என்ன பதில் எழுத முடியும் அவனால்? இப்போதைக்கு தர முடியாது என்பதற்கான எல்லா காரணங்களையும் விளக்கி மனோகரனுக்கு நான் கடிதம் எழுதி விட்டது எப்படி அறிவான் அவன்? மதிப்புரைக்கு வந்திருந்த அந்த மட்டமான இரண்டு நூல்களை பாராட்டி தொலைப்பானா ஒரு வேளை? எக்கேடும் கெடட்டும், இனி கைப்பையை களவு கொடுத்தது குறித்து எனக்கு ஒரு மகிழ்ச்சியும், அதை களவாடியது குறித்து அவனுக்கு ஒரு துயரமும் என்றைக்கும் எஞ்சியிருக்கும். இனி கைப்பையை திருட அவன் துணியும் போதெல்லாம் ஒருவேளை அது என் பையாக இருக்குமோ என்று அஞ்சியே தீர வேண்டும் அவன் என்று ஒரு கவிதை. இது தினமணி கதிரில் வந்த கவிதை. பாக்யராஜ் சாருக்கு ரொம்ப பிடிக்கும். திரும்ப திரும்ப அந்த கவிதையை சொல்லி சொல்லுவார். அவர் சிறந்த கவிதைகளோட ரசிகர். அதனால அவர் வந்து அவர் கூட பயணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். தொடர்ந்து அவர் போன ஜனவரிக்கு எனக்கு அளித்த அந்த பேனாவை எழுதுகோள், விலையுயர்ந்த பேனா எனக்கு ப பிறந்தநாள் பரிசாக கொடுத்தாரு. பாதுகாப்பாக வச்சிருக்கிறேன். தொடர்ந்து அதில் நான் எழுதிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா ஒரு வாழ்கிற மக்களுக்கு வாழ்கின்றவர்கள் பாடம்படி சொல்லுவாங்க. நம்ம முன்னோடி படைப்பாளி ஏற்படுத்துகிற தாக்கங்கள் சொன்னார் இல்லையா சீனு ராமசாமி ரொம்ப அழகாக சொன்னார். அது கவிஞன் என்பவன் ஒரு உயிர், அவன் இன்னொரு உயிராக ஒரு கவிதையை பெற்றெடுக்கிறான். அதனால ரொம்ப அற்புதமான அழைப்பாக உங்களை நான் மதிக்கிறேன். நீங்கள் இந்த விழாவுக்கு வந்ததை என் பெருமையாக நான் கருதுகிறேன். அவர் சொன்னதைப் போல இந்த அரங்கம் அடர்த்தியான அரங்கம். என் அன்பு புலிக்குட்டி பர்வீன் சுல்தானா இந்த மேடையிலே பேசியிருக்க வேண்டியவர் அவர். ஆனால் அவருடைய நேர மதிப்பு, அந்த நேர மதிப்புக்கு இருக்கிற பண மதிப்பு, இதெல்லாம் எனக்கு தெரியும். நான் ஏற்கனவே நன்கொடையிலே ஓடிக்கொண்டிருக்கிறேன். உங்களை உங்களுக்காக ஒரு பில்லை நான் சிவகுமார் சார்கிட்ட தர முடியாது. எனவே தயங்கி தயங்கி யோசித்துக் கொண்டிருந்தேன். உடனடியாக கேள்வி போட்டு வாழ்த்து தெரிவித்து புத்தகம் வேண்டும் என்று சொல்லி, புத்தகம் எங்க இருக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு இருபத்தஞ்சு புத்தகத்துக்கு பணத்தை உடனே அனுப்பிச்சிட்டாரு பர்வீன் சுல்தான். அழகழகான வந்திருக்கிறாரு R R biryani, Salem R R biryani, என் அன்பு நண்பர். நீங்க அவரை பார்த்திருக்கலாம், தமிழ்ச்செல்வன். அவர் தன்னுடைய ஐம்பத்தி நான்காவது சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடையை யாழ்ப்பாணத்தில் திறந்து விட்டு ரெண்டு நாளைக்கு முன்னே தான் வந்திருக்கிறார். ஐம்பத்தி நாலாவது கடை. அவர் சொன்னாரு, எல்லோரும் கொழும்புல போய் தான் தொழில் ஆரம்பிக்கிறாங்க, நீங்க ஏன் யாழ்ப்பாணத்துல வந்து தொடங்குறீன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், யாழ்ப்பாணத்தில் என் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள், என்னால் என்ற வேலைவாய்ப்பு என் நிறுவனத்தின் உணவை அவர்கள் உண்ண வேண்டும் என்று நான் சொன்னேன்னு சொல்லி சொன்னேன். உழைப்பால் உயர்ந்தவர் பாக்யராஜ் சார்கள் அறிமுகமானவர், இயக்குனர் பால எல்லாருக்குமே அறிமுகமானவர். சிறந்த சபை இந்த சபை. நம்ம சரோதயா ராமலிங்கம் சன் செய்தி வாசிப்பாளர், கவிஞர் புனித ஜோதி, நம்ம ராஜகண்ணன், எல்லாரும் மேலே என்னுடைய இனிய நண்பர் வி ஹரிதாசன். நீங்கள் பட்டியல் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ அழகாக மொத்தமாக வந்திருக்கீங்க. இங்கே இருக்கிற பாதி பேர் நூலாசிரியர் தான் சார். இங்கே இருக்கிற பாதி பேர் நூலாசிரியர் தான், சிறந்த நாடறிஞ்ச கவிஞர்கள். அதனால் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் விரைந்து என்னுடைய பேச்சை நான் முடிவு செஞ்சிருவேன். இது நன்றி கூறுகிற விழா தான் இந்த விழா. இந்த சபை என்னுடைய ஒரு நட் நன்றி சொல்லும் பொருட்டு அமைக்கப்பட்ட ஒரு சபை இந்த சபை. இந்த பக்கம் வந்து படம் கவிஞர் பச்சியப்பன் அப்படின்றே வரேன் நான். பச்சியப்பன் வந்து மிகச்சிறந்த ஒரு கவிஞர், என் மதிப்புக்குரியவர். இந்த நூலை நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா அதில் எழுதியிருக்கிற அணிந்துரையில் நான் என்ன ஒரு புதிய இடத்துக்கு என்னை அவர் கூட்டி போயிருக்கார். புதிய இடத்துக்கு நீ இதுதான் என்று என்னை அவர் அடையாளப்படுத்தியிருக்கிறார். அவருடைய ஒரு கவிதையே போதும் அவர் யார் என்பதற்கு. அப்படி சொல்லிட்டு போறேன். கொலைன்றது தலைப்பு. சலசலத்து ஓடும் வாய்க்காலின் பக்கம் இருந்தன உன் வேர்கள். தலைப்பு கொலை. சலசலத்து ஓடும் வாய்க்காலின் பக்கம் இருந்தன உன் வேர்கள். நீண்டு உயர்ந்த கிளைகளின் நுனி பற்றி அடுக்கடுக்காய் கூடு கட்டும் சிட்டுக்குருவிகள் பேச்சு துணைக்கு இருக்கும் எப்போதும். வெயிலில் அலைந்து மந்தையோடு வரும் இடையர்களுக்காக நிழலில் முடிந்து வைத்திருப்பாய் அவர்களுக்கான தூக்கத்தை. காம்புதிர்க்கும் பழங்களை கொத்தி கொண்டு பாடல்கள் தந்து போயின குயில்கள். காம்புதிர்க்கும் பறவைகளை பழங்களை கொத்திக்கொண்டு பாடல்களை தந்து போயின குயில்கள். ஏழை கட்டி குழந்தைகளை போட்டுவிட்டு போன நடவுக்காரியிடம் பாடல் தருவதற்காக மீண்டும் மீண்டும் பூத்துக்கொண்டே இருந்தாய் மரம். உன் சருகுகளிலும் தளிர்களிலும் எண்ணற்ற பாடல்கள். ஒரு மரத்துல ஒரு மாசி மாதத்தின் முகூர்த்த வேளையில் கோடாரிக்கு தொழில் வைத்தேன் நான்.
ஒரு மாசி மாதத்தின் முகூர்த்த வேளையில் கோடாரிக்கு தொழில் வைத்தேன் நான். கட்டிலாய், கதவாய், ஜன்னலாய், மேசையாய் என் வசதிக்கேற்ற அளவிற்கு செய்த பின் மீதத்தை கொளுத்தி சூளை போட்டுக்கொண்டேன். பிறகு உன் பாடலை என்ன செய்யலாம்னு யோசித்துக் கொண்டிருக்கிறேன். இது போதும் கவிஞர் பச்சியப்பன் யார் என்பதற்கு. மிகச்சிறந்த படிப்பாளி. அவர் வந்து ஆய்வுரை நிகழ்த்தியது எனக்கு மிகப்பெரிய பெருமை. பச்சியப்பனுக்கு அருகிலே அமர்ந்திருப்பவர் யார் என்றால் கவிஞர் இளம்பிறை. என் ரசிகர் தனமாக நான் சொன்ன ஒரு பாடலை நீங்கள் இன்னைக்கு பேசியிருக்கணும். அதை நீங்கள் பே பாடலை, அப்பாவை பற்றி ஒரு பாடல் கேட்டிருக்க வேண்டிய நீங்கள் அந்த பாடலை. அற்புதமான கவிஞர். நான் யாரும் இல்லை என்பது அவருடைய கவிதை. வார்த்தை கொக்கிகளால் இதய தசை மாட்டி இழுத்து என் குருதி சுவை பார்க்க விரட்டாதீர்கள் என்னை. வார்த்தை கொக்கிகளால் இதய தசை மாட்டி இழுத்து என் குருதி சுவை பார்க்க விரட்டாதீர்கள் என்னை. என் வலிகளில் விழுந்து விழுந்து சிரித்து கொண்டிருக்கும் உங்களின் இளக்காரங்களிலிருந்து மீண்டெழுகிறேன் ஒரு பறவையாக. என் மனம் தனி, என் முகம் தனி, என் குரல் தனி. யார் மகள், யாருடைய மனைவி, எவரின் தாய் என என் சுயமழித்து சார்புக்குள் தள்ளும் கேள்வி ஆயுதங்களால் தொடர்ந்து என்னால் கீறுபட்டு கொண்டிருக்க முடியாது. பல்லாயிரம் ஆண்டு தழும்புகளோடும் காயங்களோடும் நான் தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறேன். அந்த உயரத்து மலையின் உச்சியில் நின்று உறக்க கத்துவேன், நான் யாருமில்லை, நான் நான் தான் என்று. நன்றி இளம்பிறை. அதே போல இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் பிரசாத். செந்தில் பிரசாத் என் அன்பு மகன். அவர் வந்து எப்பவுமே என் அது அப்துல் சமது சொல்லுவார், எல்லோருக்கும் நிழல் கருப்பாக இருக்கும், ஜெயபாஸ்கரன் நிழல் மட்டும் சிவப்பாக இருக்கும் என்று சொல்லுவார். அப்படி ஒரு ஆர்வம் அவருக்கு. அப்படிதான் பாக்யராஜ் சார் பார்க்கணும், தொடர்ந்து என்னுடைய நலம் விரும்பி எனக்கு நிழல் தரக்கூடியவர். அழகழகாக அப்பப்போ அவருக்கும் தோணும், ஐயா நான் ஒரு பாடல் கவிதை எழுதியிருக்கிறேன் சொல்லுங்க சொல்லுங்கன்னா அண்மையில் ஒரு கவிதை சொன்னார். முழமுழமாய் முன்னேறி கொண்டிருக்கிறாள் பூக்காரின்னு ஒரு கவிதை. ஒரு கவிஞராக மாறி இருக்கிறார். முழமுழமாய் முன்னேறி கொண்டிருக்கிறார் பூக்காரி. அது மாதிரி லிங்குசாமியை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது எதுவுமே இல்லை. என் உயிர் நண்பர், மிகச்சிறந்த கவிஞர், பண்பாளர், தியான பயிற்றுனர், நல்ல ஓவியர், நல்ல விளையாட்டுக்காரர், அது மட்டுமல்ல ஒரு தயாரிப்பாளர், திரைப்பட இயக்குனர், அதே போல் சிறந்த ஹைக்கூ கவிஞர். அவருடைய ஹைக்கூ கவிதைகள் தான் அவரின் பால் என்னை மிகவும் ஈர்த்தது. லிங்கு பிருந்தாசாரதியும் நானும் அவர் கவிதைகளில் மயங்கியவர்கள். அவர் கவிதைகளை குறித்து நான் ஆய்வு செய்து ஒரு நூலே எழுதியிருக்கிறேன். மரத்தடியில் வகுப்படுகிறார் ஆசிரியர், கற்றுக் கொடுக்கிறது மரம் என்ற ஒரு கவிதை. குழந்தைகள் விளையாடுகிற மரத்தடியில் பழத்தை நழுவ விடுகிறது அணில் என்ற ஒரு கவிதை. ஒரு மரத்தை சாய்த்து தான் இந்த வீணை செய்யப்பட்டிருக்கிறது, நீ ஒரு முறை மீட்டி வை, ஒரு வனம் உருவாகட்டும்.
நீ ஒரு முறை மீட்டு வை வரவன். கூழாங்கல்லில் தெரிகிறது நீரின் கூர்மை. எனக்கு விக்கல் வரும்போதெல்லாம் அம்மா சொல்கிறாள், யாரோ நினைக்கிறாள் என்று. எனக்கு கோபம் கோபமாக வருகிறது, யாரோவா நீ? வண்டியை நிறுத்தி என்னிடம் வழி கேட்டாயே, எனக்கும் ஒரு வழி சொல்லிட்டு போயிருக்கலாம் அல்லவா? நகைச்சுவைக்கு நகைச்சுவை, தத்துவத்துக்கு தத்துவம். மயான கூரையின் மீது காக்கையின் சத்தம், யார் வரப்போகிறார்கள்? நிலவொளியில் மயானம், அமைதியாய் வெட்டியான், எங்கோ உதிர்ந்து கொண்டிருக்கிறது ஒரு பூ. கேட்கும்போதே நடுங்கும் உடம்பு நமக்கு. நிலவொளியில் மயானம், அமைதியாய் வெட்டியான், எங்கோ உதிர்ந்து கொண்டிருக்கிறது ஒரு பூ. முதலில் ஆற்றில் தண்ணீர் இல்லை என்றார்கள், இப்போது ஆறே இல்லை என்கிறார்கள். செருப்பில் ஏறி பார்த்து காலுக்கு பொருந்தாமல் இறங்கிச் செல்கிறது எறும்பு. அந்த எறும்புக்கு இருக்கிற நாகரிகம் இன்னைக்கு பல பேர் கிடையாது. செருப்பில் ஏறி பார்த்து எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அங்கே தான் இருக்கின்றன அந்த எறும்புகள். அந்த எறும்புகள் அங்கேயே தான் இருக்கின்றன, இறங்க மறுக்கின்றன. ஆனால் நீங்கள் அப்படி கவிதை எழுதியிருக்கிறீர்கள். அற்புதமான கவிதைகள், நல்ல நகைச்சுவைக்கு சொந்தக்காரர், டைமிங்காக சொல்லுவார் எல்லாத்தையுமே. நானும் பிறந்தாலும் போயிட்டு இருக்கும்போது ஒரு இதர கண்டெய்னர் லாரி வந்து அப்படி திரும்புது, எங்கள் கார் நின்று போச்சு. உடனே என்ன பிறந்தா, என்ன இது இவ்வளோ பெரிய வண்டி வந்து திரும்புது அப்படின்னு கேட்குறாரு லிங்குசாமி. ஒன்றும் இல்லை, அது ஹுண்டாய் கம்பெனிலேருந்து கார் ஏற்றிக்கிட்டு வர கண்டெய்னரு துறைமுகத்துக்கு போகுது அப்படின்னாரு. அப்போ டக்குன்னு லிங்குசாமி சொன்னார், அப்போ எதிர வர்றது ஒரு வண்டி இல்லையா, எதிர வர்றது ஒரு வண்டி இல்லையா? நிறைய சொல்லுவார். என்ன கவியே, அவன் படத்தை நான் பார்த்துருக்கிறேன், அவன் நடிப்பை நான் பார்த்துருக்கிறேன், பார்க்கும்போதெல்லாம் நான் பாராட்டுவேன், எப்படி இருக்குன்னு அவர் கேட்பார். நான் சான்ஸே இல்லை, அருமையாக இருக்கேன் அருமையாக இருக்குன்னு சொல்லுவேன். திரும்ப திரும்ப வாய்ப்பு கேட்டு வந்து எனக்கு வாங்கி கொடு வாய்ப்பு கொடுங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்ல, சினிமாவில் சாதாரணமாக இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒன்றுமே இருக்காது, சான்ஸே இல்லை. எதுக்கு சான்ஸ் இல்லை? இவனும் கேட்க மாட்டான், அவனும் சொல்ல மாட்டான், சான்ஸே இல்லை. ரொம்ப போலித்தனங்களால் கட்டமைக்கப்பட்டு இவனை வந்து அப்படியா அப்படியா சொல்கிறீங்க நம்புறான் அவன். அது மாதிரி வந்து அந்த உலகத்தில் இருக்கிற ஒரு யதார்த்தமான மனிதர் அவர், மிக மிக யதார்த்தமானவர். அவர் வந்து என்னுடைய அவருடைய தொழில் சிரமம் அது எல்லாம் இல்லை, அவருடையக்குள்ளே இருக்கிற மனிதமும் இலக்கியமும் அவரை வாழ வச்சுக்கிட்டே இருக்கு. எங்கே போனாலும் ஒரு கவிதை, ஒரு கவிதையால் தான் அவர் வந்தார். ஒரே ஒரு கவிதை, இஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கங்கள். சுஜாதாவுக்கு அது பிடிச்சி போச்சு. அந்த சுருக்கத்தை வச்சு ஒருத்தர் ஒரு கதையை திறந்துட்டார். என் உறவினர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். ம மகாலட்சுமி, கவிஞர் மகாலட்சுமி வந்திருக்கிறார். மகாலட்சுமி இந்த கூட்டத்தில் ரெண்டு வார்த்தை பேசணும்னு ஆசைப்பட்டாங்க, முடியல, நேரம் இல்லை. அதுபோல் நிறைய பேர் வாய்ப்பு கேட்டாங்க, இல்லை நேரம் இல்லை, எல்லோரோடும் சேர்ந்து பயணிப்பேன். இங்கே வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த அரங்கத்தில் இருக்கு அருமையான ஒத்துழைப்பு. என்னை அரங்கத்திற்குள் மூணு மணி தான் அனுமதித்தார்கள், ஆனால் இரண்டு மணிக்கே இதெல்லாம் ஏற்பாடு செய்து விட்டார்கள்.
எனக்கான வேலை அவர்கள் மூலம் நடக்கிறது. அப்போ நாலு மணிக்கு அனுமதிச்சாங்க, அஞ்சு மணிக்கு அனுமதிச்சாங்க. மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே இந்த அரங்க நிர்வாகிகளுக்கு, வந்த ஊடகவியல் சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, கலை இலக்கியம் சார்ந்த நண்பர்களுக்கு, இந்த மேடையில் இருக்கிற ஒவ்வொருக்கும் நான் யாரையும் விடவில்லை என்று நினைக்கிறேன். யாராவது விட்டுருக்கேன்? யாரும் இல்லை. சொல்லுவாங்க என் நினைவு சரியாக இருக்குமானால் அந்த சந்தேகம்லாம் வரக்கூடாது. என் நினைவு சரியாக இருக்குமானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்று நினைக்கிறேன். அதை தப்பித்துக் கொள்வதற்கானது. தெரிந்தால் சொல்லணும், எல்லாம் விட்டுடணும். எனவே உண்மையாகவும் இயல்பாகவும் இருப்போம். வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இனிக்கிறது, என் நெஞ்சம் இனிக்கிறது. இந்த நாட்டுக்கென்று இதை நான் கொடுத்தேன் என உள்ளம் கேட்கிறது, என் உள்ளம் கேட்கிறது. முன்னோர் வெட்டிய குளங்களிலே நான் மூழ்கி குளிக்கின்றேன். என் மன்னர்கள் வெட்டிய ஏரியில் நீந்தி இனிமை காண்கின்றேன், நான் இனிமை காண்கின்றேன். நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இனிக்கிறது, நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இனிக்கிறது. இந்த நாட்டுக்கென்று அதை நான் கொடுத்தேன் என உள்ளம் கேட்கிறது. யாரோ நட்ட செடி ஒன்று எனக்கு மரமாய் அசைகிறது, யாரோ நட்ட செடி ஒன்று எனக்கு மரமாய் அசைகிறது. நேற்று எவரோ போட்ட விதை ஒன்று எனக்கு பழமாய் விழுகிறது. யாரோ விதைத்த நெல்மணி எனக்கு சோறாய் சுவைக்கிறது. உழவன் வியர்வையில் விளைந்த கரும்பு எனக்கு சாராய் இனிக்கிறது. யாரோ சமைத்த பாதைகளில் என் பயணம் தொடர்கிறது. நேற்று எவரோ கட்டிய கோயில் கோபுரம் என்னை அழைக்கிறது. யாரோ கொடுத்த மின்விளக்கொளியில் இருளை எரிக்கின்றேன். பின்னர் எவரோ வரைந்த ஓவியம் ஒன்றின் எழிலில் திளைக்கின்றேன். யாரோ கண்ட மருந்துகளால் என் நோய்களை தீர்க்கின்றேன். எவரோ எழுதிய நூல்களினால் என் அறிவை திறக்கின்றேன். யாரோ நெய்த ஆடைகளால் என் ஆளுமை உயர்கிறது. எவரோ இயக்கும் வாகனத்தில் என் பயணங்கள் தொடர்கிறது. யாரோ இசைத்த இசையொன்று எனக்கு இதயத்தில் நுழைகிறது. பின்னர் எவரோ பாடிய பாடலின் உண்மைகள் எனக்குள் செய்கிறது. இந்த நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து என் நெஞ்சம் இனிக்கிறது. இந்த நாட்டுக்கென்று அதை நான் கொடுத்தேன் என உள்ளம் கேட்கிறது. அந்த கேள்வியின் விளைவுதான் என் கவிதை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.